ஈஸியான ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ். இன்ஹேல் எக்ஸேலை மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கணும். உள்மூச்சு அப்போது உங்களுடைய வயிறு பகுதி மூச்சு காற்றால் ஃபில் ஆகணும். நெக்ஸ்ட்டு செஸ்ட்டு, அடுத்தது கழுத்து, கழுத்து வரைக்கும். இது இன்ஹேல். எக்ஸேல் வெளிமூச்சு அப்போது உங்களுடைய கழுத்து பகுதியிலேருந்து முதல்ல காற்று வெளியேறணும். அடுத்தது செஸ்ட், லாஸ்ட்டு பெல்லி. இப்படி உள்மூச்சையும் வெளிமூச்சையும் மூணு பாகமாக பிரித்து விடணும். இது காலையில் பண்ணலாம், டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். சாப்பிட்டு உடனே பண்ணக்கூடாது. வயிறு கொஞ்சம் இடம் இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறது மூலமாக ஒரு கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகும். நம்மளுடைய தாட்னுடைய ஸ்பீடு ப்ராசஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் நமக்குள்ளே ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்கள்.